பால்பாண்டி வந்து பார்த்திங்கன்னா கவலையில் படுத்துருக்குறான். ஏ பால்பாண்டி, இந்த பால் எப்போ காஞ்சி நான் எப்போ குடிச்சிட்டு என் ஆளை பார்க்க போகிறது? இன்றைக்கி லவ்வர்ஸ் டே வேறு. இப்போ தான் தூங்கி எந்திரிச்சிருக்கிறேன். கொஞ்சம் வயிற்ற நப்பிக்கிட்டு போகலான்னா இந்த அம்மா பால் ஊற்ற மாட்டேங்குது அப்படின்னு செம்ம கோவத்தில் என்னை திட்டிக்கிட்டு இருக்கிறான். அப்படி தானே? என்னை திட்டுறியாடா? திட்டுறியா? திட்டினா அப்புறம் நம்ம பாலே ஊற்ற மாட்டேன் நாளைக்கு. ம், ஏன்டி இவ்வளோ சோகமாக படுத்துருக்குற? ஏண்டா? ஆ, ஆளை பார்க்க போகணுமா? இன்னும் காலையிலேருந்து போகலையா? இன்னும் மீட் பண்ணவே இல்லையா? ஒரு ரோஸை கீஸை வாங்கி கொண்டு போய் கொடுத்து கரெக்ட் பண்ணு. ஆ, சரியா? சும்மா போயிடாத. ஓகே பால் பாண்டி. ஆ, சீக்கிரமாக பாலை காய வச்சு அம்மா ஆற்றி எடுத்துகிட்டு வர்றேன். ம், டேய், என் மேலே ஏன் கடுப்பில் இருக்கிற? அது சூடாக மாட்டேங்குது. ஆ, பொங்கி வரணும்ல. ஆ, ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுருக்கிறேன், சில்லுன்னு இருக்குது. அப்படியே குடிச்சேன்னா சளி பிடிச்சிக்கும். அதனால் அம்மா உனக்கு காய வச்சு ஊற்றலான் இருக்கிறேன். அதுங்குள்ளே கோவப்பட்டா எப்படி? ஏங்க sir, Paal Pandi sir, sir, Paal Pandi sir, இங்கே பாருங்க. Excuse me, hello Palpandi. ஆ, பேச மாட்டியா? ஆ, இந்த கோவத்தையெல்லாம் கொண்டு போய் உன் ஆள்கிட்ட காட்டு, கருவாயங்கிட்ட, கருவாயன் கருவாச்சிக்கிட்ட காட்டு. ஆ, சரியா? டேய், இங்கே பாரு, என்னை பாரு. ம், படுத்துருக்கிற போஸை பாரு, ஸ்டைலை பாரு, ஸ்டைல் பாண்டி மாதிரி பாரு. குண்டாலாம் கிடக்குது, கொஞ்சம் வலிப்பு கொடுக்குறியா? டீ குண்டாலாம். ஏண்டா பால் பாண்டி, டேய் தம்பி, இங்கே பாரு, கொஞ்சம் இதெல்லாம் கழுவி வச்சுட்டு போயேன், பார்த்துக்கிட்டே இருக்கிற. ஏண்டா? ஆ, நேர நேரத்துக்கு பசிக்குதுன்னொடனே பால் மட்டும் வேணும்னு வருது இல்லை? பால் வேணும், சிக்கன் வேணும், ஆ, மீன் வேணும். என்னை பார்க்க மாட்டியா? ஆ, சரி, பாப்பியா? ஆ, பார்த்தா தான் பால், இல்லைன்னா இல்லை. சரியா? ம், சரி, வெயிட் பண்ணு. காஞ்சிடுச்சான்னு பார்த்து அம்மா எடுத்து ஆற்றிட்டு வரேன். ம், குடிச்சிட்டு போவியான் ஊர் சுத்த.